அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள் காண்போம். வாக்கிய கணித பஞ்சாங்கப்படி ஜூலை மாதம் 11ஆம் தேதி செவ்வாய் பகவான் மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஆகஸ்ட் மாதம் 26ஆம் தேதி வரை ஒரு 46 நாட்கள் ரிஷபராசியில் சூரிய பகவானுடைய கிருத்திகை நட்சத்திரம் 2, 3, 4 பாதத்திலும், சந்திர பகவானுடைய ரோகிணி நட்சத்திரம் 4 பாதத்திலும், செவ்வாய் பகவானுடைய மிருகசீரிசம் 1, 2 பாதத்திலும் சஞ்சாரம் செய்ய போகிறார். தமிழோடப்படி குரோதி வருஷம் ஆனி மாதம் 27ஆம் தேதி முதல் ஆவணி மாதம் 10ஆம் தேதி வரை ஒரு 46 நாட்களுக்கு ரிஷபராசியில் குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து குரு மங்கள யோகத்தில் சஞ்சாரம் செய்கிறார். செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் குரு மங்கள யோகத்தில் துலாம் ராசி அன்பர்களுக்கு எந்த மாதிரியான பலாபலன்கள் நடக்கும் என்பதை இந்த பதிவில் காணலாம். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. நன்றி. துலாம் ராசி அன்பர்களுக்கு 2ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் செவ்வாய். கடந்த 45 நாட்களாக 7ஆம் வீட்டிலே கலத்தரஸ்தானத்திலே செவ்வாய் ஆட்சி பெற்று சஞ்சாரம் செய்தார். 7ஆம் வீட்டிலே செவ்வாய் அமர்ந்திருக்கும் போது கணவன் மனைவிக்குள், கணவராக இருந்தால் மனைவி உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க, மனைவியாக இருந்தால் கணவர் உங்கள் பேச்சை கேட்க மாட்டாங்க. ஒருவருக்கொருவர் ஒரு விதண்டாவாதமாக கடந்த 45 நாட்களாக துலாம் ராசி என்பதற்கு போயிட்டு இருந்துச்சு. 7ஆம் வீட்டிலே செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருக்கும் போது எதிர்பாலினவர்கள் வழி நன்மையும் துளாராசி என்பதற்கு கிடைச்சிருக்கும். நண்பர்கள் வழி, உறவினர்கள் வழி எதிர்பாராத லாபங்களும் உண்டு. தொந்தரவுகளையும் துளாராசி என்பவர்கள் அனுபவித்திருக்கக்கூடும். செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன். அவர் நேர் ஏழாம் பார்வையால் துளாராசி பாரி செய்யும்போது ஒரு சிலருக்கு பல்வலி, ஆடிக்கிட்டு இருந்த பல்லு கீழே விழுந்திருக்கும், கை கால் மூட்டு எலும்பு வலி, இப்படிலாம் கடந்த 45 நாட்களாக துளாராசி என்பதற்கு ஏற்பட்டிருந்திருக்கும். செவ்வாய் பகவான் இரத்த பூமிக்காரனாக இருக்கும்போது பெரிய அளவு அவர் நெருப்பு கிரகம். துளாராசி என்பதற்கு மனக்குழப்பம் அதிகமாக இருந்திருக்கும்.
அந்த நிலையெல்லாம் சற்று தற்போது மாறப்போகிறது. சனி பகவான் பார்வையிலிருந்து செவ்வாய் விலகுகிறார். இது துளாராசி என்பதற்கு ஒரு சிறப்பு. கோச்சாரத்தில் சனி செவ்வாய் பார்வை இருந்தாலும் சரி, சனி செவ்வாய் கூட்டணி சேர்ந்தாலும் சரி, ஐயோ அப்பா சாமின்னு துக்கம் துயரமான செய்திகள் தான் வரும். அந்த நிலை இப்போ விட்டு போச்சு. அடுத்த 46 நாட்கள் குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது குரு மங்கள யோகம், சுப மங்கள காரியங்கள் அதிகமாக நடக்கும். உடல் சோர்வு இல்லாமல் உடல் சுறுசுறுப்பாக மக்கள் இருப்பார்கள். தெய்வ காரியங்கள், கோயில் விசேஷங்கள் வெகு விமர்சையாக நடைபெறும். பெண் தெய்வ வழிபாடு சிறப்பாக இருக்கும். துலாம் ராசி அன்பர்கள், உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டிற்கும் 7ஆம் வீட்டிற்கும் அதிபதியானவர் 8ஆம் வீட்டிலே சஞ்சாரம் செய்யும்போது ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு சென்று நீங்கள் ஆறுபடை முருகன் கோயிலில் பழனிக்கு போகலாம், திருச்செந்தூர் போகலாம், திருத்தணி போகலாம், சுவாமிமலை போகலாம், திருப்பரங்குன்றம் போகலாம். ஆறுபடை முருகன் ஸ்தலங்களுக்கு எங்கே வேணாலும் நீங்கள் போய் அடுத்த 46 நாட்கள் முருகனை தரிசனம் செய்யுங்கள். முருகனுடைய அனுகிரகமும் கிடைக்கும், குரு செவ்வாயினுடைய அருளும் கிடைக்கும். செவ்வாய் பகவான் இரத்தக்காரகன், சகோதரக்காரகன், பூமிக்காரகன், வீர தைரியக்காரகன். 9 நவகிரகங்களில் சேனாதிபதி பட்டம் பெற்றவர் செவ்வாய் பகவான். காவல்துறை, இராணுவம், யூனிஃபார்ம் வேலை செவ்வாய் பகவானுடைய காரகத்துவம். சரித்திரத்தில் அழியா புகழ் பெற்ற பல மாமன்னர்கள், சர்வாதிகாரிகள், மாவீரர்கள், சாதனையாளர்களாக செவ்வாயினுடைய ஆதிக்கத்தில் பிறந்தவர்கள். துலாம் ராசிக்கு 8வது வீட்டிலே, கோச்சாரத்தில் 8வது வீட்டிலே குரு பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். குரு உங்களுக்கு 3க்கும் 6க்கும் உடையவர். விபரீத ராஜயோகமாக சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானாதிபதி 8ஆம் வீட்டில் அமர்ந்து 2ஆம் வீட்டை பாரி செய்யும்போது துலாம் ராசி அன்பர்களுக்கு குடும்பம் சார்ந்த குடும்பத்தை முன்னேற்றுவதற்கு, பண பிரச்சனையை தீர்ப்பதற்கு, குடும்பம் சார்ந்த குடும்பம் பற்றிய எண்ணங்கள் உங்களுக்கு அதிகரிக்கும். நண்பர்கள், உறவினர்கள், தொழில் கூட்டாளிகளிடமிருந்து வந்த சங்கடங்கள் நீங்கும். 7ஆம் வீட்டில் கடந்த 45 நாட்களாக உங்களுக்கு நன்மைகளையும் கொடுத்தார். அதே வழியில் தொந்தரவுகளும் கொடுத்திருப்பார். அந்த தொந்தரவுகள் துலாம் ராசி என்பதற்கு நீங்கும். கணவன் மனைவிக்குள் கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா உங்கள் பேச்சை அவங்க கேட்கல, அவங்க பேச்சை அவங்க நீங்கள் கேட்கல அப்படின்னு அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
தொலை தொடர்புகள் வழியில் வெளிநாடு ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள் தொலை தொடர்புகள் வழியில் நல்ல முன்னேற்றம் எதிர்பார்க்கலாம். செவ்வாய் பகவான் பூமி நிலக்காரகனாக இருக்கும்போது அவர் குரு பகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது விவசாயிகளுக்கு நல்ல மகசூல் உண்டு. விவசாயத்திலிருந்து போட்ட விதை முளைக்கும், பயிர் நன்கு செழித்து வளரும், நல்ல மழை பொழியும். விவசாயத்தில் பூஞ்செடி வைத்து பூ எடுத்து கொண்டிருப்பவர்கள் நல்ல மகசூல் உண்டு, பூ விளைச்சல் அதிகரிக்கும், விவசாயிகளுக்கு நல்ல வருமானம் எதிர்பார்க்கலாம். தாய் தந்தை ஒற்றுமை உண்டாகும். உங்களுடைய தாய் தந்தையருக்கு கருத்து வேறுபாடு இருந்துச்சுன்னா அவர்களுக்கு ஒற்றுமை உண்டாகும். செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை லாபஸ்தானத்தின் மேல் விழுகிறது. துலாம் ராசிக்கு 11வது வீட்டிலே செவ்வாய் பகவானுடைய பார்வை விழும்போது வீடு, நிலம், சொத்து, பத்திரம் சார்ந்த ரகசியம் தெரிந்து கொள்வீர்கள். உங்கள் காட்டு பத்திரம், வீட்டு பத்திரம், அதனுடைய ரகசியங்களை அறிந்து புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு வருகிறது. ஏழாம் வீட்டின் அதிபதி எட்டாம் வீட்டிலே குருபகவானுடன் கூட்டணி சேர்ந்து சஞ்சாரம் செய்யும்போது துலாம் ராசி அன்பர்கள் இரண்டாவது குழந்தைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள். இரண்டாவது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி இரண்டாவது ஒரு குழந்தை வேண்டும் அப்படின்னு எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய துளாராசி அன்பர்களுக்கு அடுத்த 46 நாட்கள் குழந்தை பேறு உண்டு. 11வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது ரியல் எஸ்டேட் தொழில் செய்யக்கூடியவர்கள், வீடு நிலம் வாங்கி விற்பவர்கள் நல்ல ஜாக்பாட் உண்டு. எல்லா நிலமும் விற்று விடுவீர்கள். நிலம் வாங்கக்கூடிய வாய்ப்பு, வீடு கட்டக்கூடிய வாய்ப்பு துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. எட்டாம் வீட்டிலே குருவுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து அமரும்போது இரண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது பல்வலி, ஆடிக்கிட்டு இருக்கக்கூடிய பல்லு கீழே விழுகிற மாதிரி, முகத்தில் சிறு சிறு காயங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புண்டு. உங்களுடைய பேச்சு போர்ஸாக இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு, இப்படி தான் நான் அப்படின்னு போர்ஸாக பேசுவீங்க. குடும்ப நபர்களிடமும் சரி, வேலை செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடத்துலையும் சரி, கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பக்குவமாக பேசுங்க. செவ்வாய் கோவக்காரகன், ஆத்திர அவசரக்காரகன். உறவுகள் இழப்பு ஏற்படக்கூடிய வாய்ப்பு உண்டு. பேச்சில் கொஞ்சம் தன்மையாக இருக்கணும். இரண்டாம் வீட்டை செவ்வாயும் குருவும் பார்வை செய்யும்போது கொஞ்சம் போக்குவரத்தில் வண்டி வாகனங்களில் போகும்போது பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வரணும். விவசாயத்தில் கொஞ்சம் வேலை, விவசாயத்தில் கொஞ்சம் கடுமையாக வேலை கூடுதலாக இருக்கும். அதனால் முதுகு வலி, கை கால் மூட்டு வலி வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. உடனே மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்க. 11வது வீட்டை செவ்வாய் பகவான் பார்வை செய்யும்போது தந்தையாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும்.
தந்தையாருடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடு துலா ராசி அன்பர்களுக்கு நீங்கும். இதுவரை துலாம் ராசி அன்பர்களுக்கு தெரியாத தொழில் ரகசியங்கள் எதிர்வரக்கூடிய 46 நாட்களில் தொழில் ரகசியங்களை தெரிந்து கொள்வீர்கள். செவ்வாய் பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டங்களில் உங்களுக்கு துலாம் ராசிக்கு 10வது வீட்டிலே சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரக கூட்டணி வரப்போகிறது. தொழில் ரகசியங்கள் இனிமேல் முழுமையாக அறிந்து புரிந்து தெரிந்து கொள்வீர்கள். செவ்வாய் பகவானுடைய நேர் 7ஆம் பார்வை 2ஆம் வீட்டிற்கு விழும்போது குடும்ப வருமானம் பெருகும். பணப்பிரச்சனை துலா ராசி என்பதற்கு குறையும். பேச்சு போர்ஸாக இருக்கும், வேகமாக இருக்கும், அதிகாரமாக இருக்கும். இப்படி தான் நான் இருப்பேன், வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு அப்படின்னு பேசுவீங்க. அதை கொஞ்சம் தன்மைப்படுத்தி கொள்ளுங்கள். செவ்வாய் பகவானுடைய 8ஆம் பார்வை துலாம் ராசிக்கு 3வது வீட்டின் மேல் விழுகிறது. தைரியமாக எந்த ஒரு காரியத்தையும் துளாராசி என்பவர்கள் செயல்படுத்தலாம். தம்பி தங்கை உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் கருத்து வேறுபாடு இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. குரு பகவானும் செவ்வாயும் கூட்டணி சேரும்போது 7ஆம் வீட்டின் அதிபதி 8ஆம் வீட்டிலே குருவுடன் கூட்டணி சேரும்போது உங்கள் குடும்பத்தில் ஏற்பட்ட திருமண தடை தோஷம் நீங்கும். தம்பி தங்கைக்கோ உங்களுக்கோ திருமணம் நிச்சயிக்கப்படக்கூடிய வாய்ப்பு அல்லது திருமணம் செய்யக்கூடிய வாய்ப்பு துலா ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 46 நாட்கள் உண்டு. பயன்படுத்தி கொள்ளுங்கள். 8ஆம் வீட்டிலே அஷ்டமத்திலே தனக்காரகன் அமர்ந்து 2ஆம் வீட்டை பார்வை செய்யும்போது பணப்பிரச்சனை நீங்குகிறது. ஒரு சில உடல் உபாதைகள் வரும். அதற்கு நீங்கள் மருந்து மாத்திரை எடுத்துக்கொள்ளுங்கள். மற்றபடி எல்லா வழியிலும் துலா ராசி என்பதற்கு எதிர்வரக்கூடிய 46 நாட்கள் சிறப்பாகவே இருக்கும். இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.